அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கற்பி, ஒன்று சேர், புரட்சி செய். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவத்தை பின்பற்றும் மதத்தை நான் விரும்புகிறவன் என்று சொன்னவர் வடக்கில் உதித்த சூரியன், ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாய் வாழ்ந்து மறைந்த சட்டமேதை பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களுடைய நூத்தி முப்பத்தி நான்காவது பிறந்த நாள் என்று. இந்த பிறந்த நாளில் அவர் கூறிய அற்புதமான பதினைந்து வாழ்வியல் பாடங்களை நாம் இங்கே நினைவு கூறலாம். நமது வாழ்க்கையில் ஒரு லட்சியத்தை மேற்கொள்ளுங்கள். அதை அடைவதற்கு விடாமுயற்சியுடன் உழைத்து முன்னேறுங்கள். மற்றவர்களின் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்தால்தான் நல்லவன் என்கின்ற பெயர் கிடைக்குமானால் அந்த நற்பெயர் உனக்கு வேண்டாம். வெற்றியோ தோல்வியோ எதுவாயினும் கடமையை செய்வோம். யார் பாராட்டினாலும் பாராட்டாவிட்டாலும் கவலை வேண்டாம். நமது திறமையும் நேர்மையும் வெளியாகும் போது பகைவனும் நம்மை மதிக்க தொடங்குவான். ஒரு சமூகத்தின் வளர்ச்சியை அதில் வாழும் பெண்கள் அடைந்த வளர்ச்சியை கொண்டு அளவிடலாம். மாபெரும் லட்சியத்தையும் வெற்றியையும் நம்பிக்கையையும் வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டால் யாரும் உயர்ந்த நிலையை அடைய முடியும். எவன் ஒருவன் தானே சரணடையாமல், மற்றவர் இசைப்படி செயல்படாமல், எதனையும் சோதனைக்குட்படுத்தி அறிவு வெளிச்சத்தில் அலசி ஏற்கின்றானோ அவனே சுதந்திர மனிதன். உலகில் யாரும் தெய்வீக குணங்களோடு பிறப்பதில்லை. ஒவ்வொருவருக்கும் அவரவர் முயற்சிகளுக்கேற்ப வெற்றியோ வீழ்ச்சியோ ஏற்படுகிறது. அறிவை தேடி ஓடுங்கள். நாளைய வரலாறு உங்கள் நிழலாக தேடி ஓடி வரும். பலிபீடத்தில் வெட்டப்படுவது ஆடுகள் தான், சிங்கங்கள் அல்ல. எனவே சிங்கங்களாக இருங்கள். முக்கியமான மூன்று விஷயங்களில் நம்மை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும். ஒன்று, பொது ஒழுக்கம். இரண்டு, முன்னேற்றத்தில் சிரத்தை. மூன்று, சிந்தனையில் மகத்தான புரட்சி. வாழ்க்கை நீண்டதாக இருப்பதை விட உன்னதமானதாக இருக்க வேண்டும். ஒரு மனிதனின் சுதந்திரமே உண்மையான சுதந்திரம். மனதை பயன்படுத்துவதே மனிதராய் வாழ்வதன் உச்சபட்ச இலக்கு. அறிவு, நன்னடத்தை, சுயமரியாதை இவையே நான் வணங்கும் தெய்வங்கள். இவற்றை தவிர வேறு தெய்வங்கள் எனக்கில்லை. ஒரு மனிதனின் சிறந்த அடையாளம் சுயமரியாதையோடு வாழ்வது. இந்த சுயமரியாதையை இழந்து வாழ்வது பெரிய அவமானம். இப்படி டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் நமக்கான, நமது வாழ்வியலுக்கான சிறந்த பாடங்களை தத்துவங்களாக கொடுத்து நம்மை இந்த மண்ணில் சுதந்திரமாகவும் சுயமரியாதையோடும் அனைவரும் சமத்துவத்தோடு வாழ்வதற்கான அடிப்படை சட்டங்களை வகுத்து கொடுத்து சமூகத்தில் புரட்சி செய்து ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக வாழ்ந்து மறைந்த டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளில் அவரை வாழ்த்துவோம், வணங்குவோம், போற்றுவோம். நன்றி, வணக்கம்.